ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Prime Time Hero-க்கு ஒரு பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. அதை அவங்களே வந்து வீடியோ வெளியிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கரண்டாக செவன் ஓ கிளாக் ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்க நெஞ்சத்தை கில்லாதே சீரியலோடைய ஹீரோ ஆக்டர் ஜெய் ஆகாஷ் அவர்கள். உண்மையாகவே இந்த சீரியல் வந்து ரீமேக்காக இருந்தாலுமே அந்த ஹீரோ மாதிரிலாம் இவங்க வருவாங்களா அப்படின்னு ஸ்டார்டிங்கில் நிறைய பேர் வந்து பயந்துட்டு இருந்தாங்க. பட் அதை வந்து அப்படியே எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷனும் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி அவங்களுடைய பர்ஃபெக்டான ஆக்டிங்கை வந்து கொடுத்து எல்லாருக்குமே பிடிக்க வச்சிருக்காங்க கௌதம் பழனிசாமி அந்த ரோலை. இவங்களுக்கு வந்து ரீசெண்டாக ஷூட்டிங் அப்போ லெக்ல வந்து இன்ஜூர் ஆகியிருக்கு போல. அந்த விஷயம் எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு அவங்க வீடியோ ஷேர் பண்ணதுக்கு அப்புறம். பட் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மூவிஸ்னா கூட இந்த மாதிரி ஏதாவது இன்ஜூரினா லீவ் எடுக்க முடியும், லீவ் எடுத்துட்டு மெதுவாக ஆக்ட் பண்ண முடியும். பட் சீரியல் தான் அப்படி எடுக்க முடியாது. நானுமே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என்னதான் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போனாலுமே சீரியல் வந்து ரெகுலராக வந்து டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கும். அஞ்சு நாளும் வாரத்துக்கு ஆறு நாள் வந்து டிவியில் போய் போய் போயே ஆகணும். அதுவுமே மெயின் லீட்ஸ் இல்லாமல் ஒரு ரெண்டு நாள் போனாலே எல்லாரும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, ஹீரோ எங்க ஹீரோயின் எங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவங்களுக்கு என்னதான் உடம்பு முடியலனாலுமே அவங்க வந்து நடிச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அந்த மாதிரி தான் ஆக்டர் ஜெய் ஆகாஷ் அவர்களுமே பெயின் கில்லர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு நான் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஈவன் நாளைக்கு சண்டே ஸ்பெஷலுமே நெஞ்சத்தை கில்லாதே தான் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் மூவி மாதிரி அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ற ஐடியால தான் இருக்காங்க. ஈவன் ப்ரொமோலாமே வேற லெவல்ல இருந்துச்சு. அது எல்லாமே அந்த இன்ஜூரான லெக்கோட தான் நான் எல்லா சீக்வன்ஸுமே ஆக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்றத அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அக்டோபர் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஒன் செகண்ட் ஷெடியூல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்பயுமே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன், உங்கள் எல்லாரோட லவ் மட்டும் இருந்தாலே போதும், நான் கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ஷேர் பண்ண வீடியோவை இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். சூன் அவங்க வந்து கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர்ஸ் பண்ணிக்கலாம்.
Good evening to all the lovely people in my heart. யாரும் பயப்பட வேணாம். என்னோட லெக் இன்ஜுரி வந்து ஒன்றும் பெரிய சீரியஸ் இல்லை. ஒரு சின்ன ஃப்ராக்சர் அந்த டெண்டன், அதனால தான் அந்த வீக்கம் ஏற்பட்டுச்சு. பட் என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியலை. ஏன்னா ஷூட்டிங் உங்களை எல்லாருக்குமே தெரியும். சினிமா ஷூட்டிங்னா கூட வந்து நாம் லீவ் எடுத்துட்டு கண்டினியூ பண்ணலாம். பட் சீரியல் போது டெய்லி எபிசோட்ஸ் தேவை. ஸோ அதுக்காக நாம் வந்து அஹ், தொடர்ந்து ஷூட்டிங் பண்ண வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அதனால் வந்து பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்கிட்டு நான் என்னுடைய ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ணேன். அஹ், நம்ம ரெகுலர் எபிசோட்ஸ் முடிச்சதுக்கப்புறம் இந்த சண்டே ஸ்பெஷலுக்காக வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம ஷூட் பண்ண வேண்டியதுச்சு. அது எல்லாத்தையும் முடிச்சிட்டு இப்போ நான் என்னுடைய லெக்குக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். அஹ், மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தொடர்ந்து உங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக என்னுடைய ஷூட்டிங்கில் நான் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவேன். ஓகே, ஸோ நீங்கள் யாரும் பயப்படுற அளவுக்கு பெரிய சீரியஸ் இல்லை. இட்ஸ் ஒரு சின்ன ஒரு இன்ஜுரி தான். ஓகே, ஆனால் அந்த பெயின் எல்லாமே மறைஞ்சிடும். நீங்கள் எல்லாரும் என்னுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணுற அந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது, முக்கியமாக இந்த சண்டே ஸ்பெஷலுக்காக வந்து இந்த கால் வலியோட கூட ஃபைட் சீன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க. Okay, love you all. Just okay, call better ஆயிடுச்சு.
ஸ்வெல்லிங் எல்லாம் கம்மியாயிடுச்சு. Okay, nothing to worry. I will be back in action from first. Take care. Love you all.